நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விடயம் பற்றி பேசப் போகிறோம். இந்தியாவின் பகல்காம் தாக்குதல் தொடர்பிலே பேசப் போகிறோம். காஷ்மீரின் பகல்காம் பகுதியிலே ஏப்ரல் 22ஆம் தேதி இடம்பெற்ற தாக்குதல் தொடர்பிலே பல்வேறுபட்ட விடயங்கள் பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. அதாவது ஏப்ரல் 22ஆம் தேதி இந்த தாக்குதல் இடம்பெற்றது. இந்த தாக்குதல் இடம்பெற்ற போது மோடி அவர்கள் மத்திய கிழக்கு நாடொன்றிலே இருந்தார். தாக்குதல் இடம்பெற்றதன் எதிரொலியாக உடனடியாக நாட்டிற்கு திரும்பியிருந்தார். இது பரவலான செய்தி. ஆனால் 2019ஆம் ஆண்டு இலங்கை தீவிலே ஒரு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றது, ஏப்ரல் 21ஆம் திகதி. இந்த ஏப்ரல் 21ஆம் திகதி தாக்குதல் இடம்பெற்ற போது இந்த தாக்குதலுக்கு பிரதானமாக இந்த தாக்குதல் முன்னரே இடம்பெறப் போகிறது என்பதை இந்தியாவின் ரோ அறிந்திருந்தது. ரோ அறிந்து தகவலை வெளியிட்டிருந்தது. இருந்த பொழுதிலும் இந்த தாக்குதல் தொடர்பிலே அந்த நாட்களிலே ஆட்சியிலே இருந்த மைத்ரிபால சிறிசேன அவர்கள், அதே போல பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இதுதொடர்பிலே உடனடியாக விரைந்து செயற்படவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டு. மைத்ரிபால சிறிசேன அந்த நாட்களிலே தான் வெளிநாடுக்கு சென்றிருந்ததாக ஒரு தகவலை சொன்னார். அதே போல பிரதமராக இருந்த ரணில் அவர்கள் சொன்னார், தான் 6 மாதமாக பாதுகாப்பு குழு கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லி. இந்த ஒரு பின்புலத்திலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. அது ஏப்ரல் 21ஆம் திகதி. அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு 6 வருடங்களின் பின்னர் 2025 இப்போது இருக்கின்ற ஜனாதிபதி சொன்னார், இதற்கு ஒரு அரசியல் பின்புலம் ஒன்று நிச்சயமாக இருக்கிறது, இந்த அரசியல் பின்புலத்தை நாங்கள் வெளிக்கொண்டு வருவோம் என்று சொல்லி வெளிப்படையாக பேசியிருந்தார். இந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் கொலை தொடர்பிலே அல்லாவிட்டால் கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பிலே கைது செய்யப்பட்ட பிள்ளையானவர்களிடம் விசாரணைகள் இடம்பெறுகின்ற போது இந்த விடயம் தொடர்பிலும் விசாரிக்கப்படுவதாக தகவலை சொல்லியிருந்தார். அது ஒரு விடயம். ஆனால் 2025 ஏப்ரல் 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்திய கிழக்கு தேசத்திற்கு நரேந்திர மோடி சென்றிருந்த போது தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. இந்த தாக்குதலுக்கு முன்பாக இலங்கைக்கு மோடி அவர்கள் வருகை தந்து சென்றிருக்கிறார். இந்த விடயங்களை எல்லாம் ஆராய்கின்ற போது மிக நேர்த்தியாக திட்டமிடப்பட்ட தாக்குதலாக தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. ஏப்ரல் 21ஆம் தேதி இடம்பெற்ற தாக்குதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றுலா பயணிகளை முழுமையாக குறிவைத்து இடம்பெற்றிருந்தது. பெருமளவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக கிறிஸ்தவர்கள் வழிபடுகின்ற இறை தலங்களை மையமாக கொண்டு கொழும்பிலும் மட்டக்களப்பிலும், அதே போல இன்னொரு விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்ற ஹோட்டல்களை மையமாக வைத்து இந்த தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. அதாவது இந்த நாள் விசேடமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலாக இருந்தது. மிக நேர்த்தியாக திட்டமிடப்பட்ட தாக்குதலாக தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. அந்த தாக்குதலுக்கு பார்த்தீங்கன்னா ISIS அமைப்பு உரிமை கோரியிருந்தது. இலங்கை கிளையாக இருந்த தௌஹித் ஜமாத் அமைப்பும் தாக்குதலை முன்னெடுத்திருந்தது சஹரான் காசிம் உள்ளிட்ட குழுவினரோடு. இந்த தாக்குதல் மிக நேர்த்தியாக திட்டமிடப்பட்ட தாக்குதலாக இடம்பெற்றிருந்தது. இதற்கெல்லாம் பிரதான நபராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புலனாய்வுண்ட முக்கியமாக இருந்த சுரேஷ் சாலே அவர்கள் வந்து திட்டமிடப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. பிள்ளையானின் தனிப்பட்ட செயலாளராக இருந்த ஆசாத் மௌலானா அந்த விடயத்தை பகிரங்கமாக வெளிப்படுத்தியிருந்தார். இது செய்திகளிலே வந்தது, பரகசியமான விடயம். ஆனால் இலங்கை தீவிலே இடம்பெற்ற விடயத்தைப் போல இந்தியாவிலே ஏப்ரல் 22ஆம் தேதி இடம்பெற்ற தாக்குதலானது ஒரு பாரிய ஒரு தாக்குதலாக இருக்கிறது. தாக்குதலை நேரில் கண்டவர்கள் கூட அந்த இடத்திலே உடனடியாக தங்களுக்கு உதவி செய்வதற்கு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் எவருமே இருக்கவில்லை என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த விடயம் இந்தியாவின் பாதுகாப்பிலே, புலனாய்வின் தேடுதலிலே, புலனாய்வின் கண்காணிப்பிலே ஒரு பாரிய ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. இந்தியா இந்த பாதுகாப்பு விவகாரத்திலே தோல்வியடைந்திருக்கிறதா என்ற விடயம் பிரதானமாக கேள்வியாக எழும்பியிருக்கிறது. அதாவது அந்த தாக்குதல் இடம்பெற்ற போது பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த முக்கியமாக அந்த காஷ்மீரின் பகுதியில் அந்த பகல்காம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த உள்ளூர் போலீசார் போல தான் அந்த உடை அணிந்து போய் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக அவர்கள் கேட்டிருக்கார்கள், மதத்தை கேட்டு தான் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் அமைப்பின் தாக்குதலாக இந்த தாக்குதல் வடிவமைக்கப்பட்டிருந்தது. லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் தாக்குதலாக அவர்களின் ஒரு கிளைக்குழு தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. மதத்தை கேட்டு தாக்குதலை செய்த தாக்குதலாக தாக்குதல் இருக்கிறது. தாக்குதலின் போது 26க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போல் அதில் கடற்படை அதிகாரி, ஒரு புலனாய்வு அதிகாரியும் இறந்திருக்கிறார். இதுதான் முக்கியமான விடயம். அந்த சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து சேர்கின்ற இடமாக இந்த இடம் இருக்கிறது. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி சுவிட்சர்லாந்து என்று கூட அழைக்கப்படும் மிக அழகான ரம்மியமான இடமாக இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல ஏன் அதிகமாக பாதுகாப்பு தரப்பினர் நிறுத்தப்படவில்லை என்பது ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதாவது ரோ என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பானது உலக நாடுகளில் அதிகமாக தனது தளத்தை விஸ்தரித்திருக்கிறது. அதுவும் இந்தியாவில் ஆழமாக ஊடுருவி இருக்கிறது. இப்படியாப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கின்ற ஒரு நாட்டிலே ஒரு தாக்குதல் இடம்பெறுவது என்பது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. இந்த தாக்குதலின் போது ஏன் அந்த அதிகாரிகள் மிக அசண்டையாக இருந்திருக்கிறார்கள் என்றுதான் கேள்வி. இந்த தாக்குதல் இடம்பெற்ற போது அந்த தாக்குதலில் சிக்குண்டவர்களை பாதுகாப்பதற்கும் மீட்பதற்கும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா பாதுகாப்பு அதிகாரிகள், போலீசார் எவருமே இருக்கலையா. 20 நிமிஷத்துக்கு பிறகு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அந்த தாக்குதலை நேரடியாக பார்த்தவர்கள் சர்வதேச ஊடகங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கிறார்கள். அந்த இடத்துல குதிரை சவாரிக்கு தங்களோட வந்தவர்கள் தான் குதிரை சவாரி கொண்டு போனாக்கெல்லாம் தங்களை மீட்டதாக விடயத்தை சொல்கிறார்கள். இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த தாக்குதலானது இந்தியாவின் ஒரு மெத்தனத்திலே தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்புகிறது. தாக்குதலானது, அதாவது மோடி அவர்கள் ஒரு இரும்பு மனிதராக உலகம் முழுவதும் தனது தளத்தினை விஸ்தரித்து வருகிறார். ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு அவர் சென்று வந்த நிலைமையிலே இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. அவர் அங்கு சென்றிருந்த போதும் தாக்குதல் இடம்பெற்ற விடயமாக இருக்கிறது. ஏப்ரல் 4ஆம் தேதி இலங்கைக்கு மோடி வந்திருந்தார். மோடி வந்து ஒரு சில நாட்களிலே இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது இந்த தாக்குதலானது ஒரு குறியீட்டு தாக்குதலாகத்தான் இருக்கிறது. அதாவது காஷ்மீர் அந்த இடம் வந்து ஒரு முக்கியமான சுற்றுலா மையமாக இருக்கிறது. சுற்றுலா பயணிகளின் வாழ்வியலிலே அந்த தாக்குதல் ஒரு பெரிய ஒரு தாக்கமாக இருக்கிறது. ஆனால் இந்த காஷ்மீர் சுற்றுலா பயணிகள் மீது வைத்த தாக்குதலானது வந்து ஒரு சின்ன விடயம் அல்ல. இலங்கைக்கு எப்படி அந்த தாக்குதலானது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலானது எவ்வாறு பாதிப்பாக அமைந்ததோ அதே போல இந்தியாவையும் உலகெங்கும் வரப்போகின்ற சுற்றுலா பயணிகளின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு தாக்கமாகத்தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. அத்தோடு இந்த தாக்குதல் முக்கியமான ஒரு விடயமாக இரும்பு மனிதராக கருதப்பட்ட மோடி அவர்கள் இந்தியாவின் தளத்தை மிகவும் ஒரு கட்டிருக்கமாக கொண்டு போகக்கூடிய நிலைமையிலே இந்த தாக்குதலானது பல்வேறுபட்ட கேள்விகளை இந்தியாவின் மோடியின் ஆட்சி மீது எழுப்பியிருக்கிறது என்ற ஒரு விடயம். அதே போல இந்தியாவிலும் எதிர்வரும் காலங்களில் நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறப் போகிறது. அந்த தருணத்திலே இந்த தாக்குதல் இடம்பெற்றிருப்பது என்பது ஒரு சிறிய விடயம் அல்ல. இந்தியாவின் மோடியின் ஆட்சியை கேள்விக்குள்ளாக்கும் முகமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், உலகம் முழுவதும் தாக்குதல்கள் இடம்பெறுகிற போது ஆட்சி மாற்றத்தை அடிப்படையாக கொண்டு தாக்குதல் இடம்பெறுகின்றமை எல்லாரும் அறிந்த விடயம். அந்த ஒரு பயங்கரவாத தாக்குதல் இடம்பெறுகிற போது அந்த ஆட்சியிலே இருக்கக்கூடிய நபரை அல்லது ஆட்சியில் இருக்கக்கூடிய தலைவரை ஒரு கேள்விக்குள்ளாக்கக்கூடிய விடயமாக இந்த தாக்குதல் அமைந்துவிடும். எனவே இந்த தாக்குதலும் மோடியின் அல்லது ரோவின் தோல்வியா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ரோ அமைப்பென்ற ஒரு சின்ன ஒரு அமைப்பல்ல. இலங்கை அதே போல உலகத்தில் உள்ள பல்வேறுபட்ட நாடுகளிலும் தனது தளத்தை விஸ்தரித்திருக்கக்கூடிய அமைப்பானது இந்தியாவின் பொறுத்தளவில் இந்த தாக்குதலை நடைபெற விட்டிருப்பது என்பது ஒரு சின்ன விடயம் அல்ல. ரோ மிக ஆழமாக அனைத்து விடயங்களையும் கண்காணித்து தகவலை தரக்கூடிய அமைப்பானது இந்தியாவின் இந்த விடயத்திலே கோட்டை விட்டிருப்பது என்பது ரோவின் தோல்வியாகவும் மோடியின் தோல்வியாகவும் தான் அமைந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஏப்ரல் 21ஆம் தேதி இந்த தாக்குதல் இடம்பெற்ற போது ரோ முதன் முதலாக தகவலை வெளியிட்டிருந்தது பாதுகாப்பு வட்டாரங்களுக்கு ரகசிய தகவலாக. ஆனால் அது தொடர்பிலே நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதுதான் இலங்கையில் குற்றச்சாட்டு. ஆனால் இந்தியா உலகம் முழுவதும் ஒரு அமெரிக்கா போல உலகம் முழுவதும் ஒரு போலீஸ்காரனாக இருக்க போகிற நாடாக இருக்கிற இந்தியாவானது தாக்குதலை எதிர்கொண்டிருப்பது என்பது ஒரு சின்ன விடயம் அல்ல. இந்த தாக்குதலானது பல்வேறுபட்ட அதிர்வலைகளை எதிர்வரும் காலங்களிலே ஏற்படுத்தக்கூடும் என்ற விடயங்களையும் சொல்லிக்கொண்டு இந்த தாக்குதலானது ஒரு பிள்ளையார் சுழி போல பல்வேறுபட்ட எதிர்வரும் காலங்களிலே பல்வேறுபட்ட நாடுகளிலும் இந்த தாக்குதல்கள் இப்படியான ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இடம்பெறலாம் என்ற ஒரு கட்டியத்தையும் கூறும் முகமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது என்ற விடயத்தையும் இப்பொழுதே சொல்லிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.